வணக்கம். எப்பொருள் எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. என்னிடம் இருக்கிற இந்த நீர் மருத்துவம் உலகத்தில் புரட்சிகரம் புரட்சிகரமானது. பரிணாம அறிவியலையும் யோகத்தையும் இணைத்து செய்கின்ற ஒரு அற்புத முயற்சி முயற்சி. இது தெரியாதவர்கள், அரைகுறையாக செய்கின்றவர்கள் பழச்சாறை சாப்பிட்டு இறந்து போனார்கள், பழங்களை சாப்பிட்டு இறந்து போனார்கள் என்ற தவறான வகையில் உலகம் போய் கொண்டிருக்கிறது. முதலில் ஜீரண நீர் சுரந்தாலே மரணம் நிச்சயம். ஜீரண நீர் என்பது வயிற்று சுரக்கிற ஜீரண நீர், அதை சூன்யத்தில் இருக்க வேண்டும். இதுதான் பரிணாமத்தின் புரட்சி. யார் ஒருவர் ஜீரண நீரை நிறுத்தி பழகுகிறார்களோ அவர்கள்தான் நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ முடியும், நோய் இல்லாமல் நொடி இல்லாமல். அல்லது இயற்கையாகவே உயிர் அவரை விட்டு பிரிந்து போகும். இது இயற்கையின் தத்துவம். இதை தெரியாமல் பழம் சாப்பிடுகின்றவர்கள் இறந்து போய் விடுகிறார்கள், பழச்சாறு மட்டுமே சாப்பிட்டவர்கள் இறந்து போகிறார்கள், நீர் மருத்துவம் சாப்பிட்டு, இதெல்லாம் முட்டாள்தனமான விவாதமானது. முதலில் உடம்பை சுத்தம் செய்ய வேண்டும். சுத்தம்ங்கிறது தமிழர்களுக்கு மட்டும் உரியது, மற்ற இந்தியா உலகத்தில் யாருக்கும் இந்த கலை தெரியாது. ஆகையினால் பிரிட்டிஷ்கார முண்டங்கள் படித்துவிட்டு, பிரிட்டிஷ் முண்டங்கள் சொல்லுகின்ற தத்துவத்தை படித்துவிட்டு மருத்துவர் என்ற போர்வையில் இயற்கைக்கு எதிராக பேசுவது, பழங்களை பற்றி எதிராக பேசுவது, பழச்சாறுகளை பற்றி எதிராக பேசுவதெல்லாம் அறிவுகட்டத்தனமான செயலாகும். ஆகையினால் இது வன்மையாக கண்டிக்கிறோம். ஆகையினால் இந்த பழச்சாறை சாப்பிட்டு இறந்து போனான் என்று சொல்லுகின்ற பொழுது உண்மையாலுமே அந்த மாதிரி இருக்கிற அந்த சேனல்கள் நேரடியாக இயற்கை மருத்துவம் தெரிந்த மருத்துவரிடம் சென்று விசாரிக்க வேண்டும். இது எப்படி அவர் இறந்து போனார்? முதலில் அன்னப்பாதையை தூய்மை செய்ய வேண்டும். நேரடியாக யாரும் பழங்களை சாப்பிட முடியாது. ஒரு மனிதன் பிறக்கிறப்போ பசியோடு பிறக்கிறான். அவனுக்கு ஒரு வயது ஆறு மாதம் இருக்கலாம், ஒரு வயது வரைக்கும் அவன் தாய்ப்பால் அருந்தலாம். அதற்கப்புறம் அந்த குழந்தையை பெருசாகின்ற பல்லு முளைக்கின்ற பொழுது வேக வைத்து கடைந்த பழங்கள், வேக வைத்து கடைந்த காய்கறிகளை சாப்பிட்டு அன்னப்பாதையை பதினஞ்சு ஆண்டு சுத்தம் செய்ய வேண்டும். பதினஞ்சாண்டு சுத்தம் செய்த பிறகு அந்த குழந்தை தானாகவே இயற்கை சக்தியில் மாறும். அதுதான் விஞ்ஞானம், இதுதான் பரிணாம அறிவியல். இது புரிந்து கொள்ளாத இது இதெல்லாம் வந்து ரெண்டாயிரம் ஆண்டு ஆச்சு. இது புரிந்து கொள்ள முடியாத இந்த ஊடகங்கள் தவறான வழியில் பழச்சாறு சாப்பிட்டு இறந்து போனான், ஏன் இட்லி தோசை சாப்பிட்டு இறந்து போகிறான் போகிறான் தினம் கோடிக்கணக்கில் இருக்கிறான். இட்லி தோசை பூரி பொங்கல் கோழி முட்டை கருவாடு கண்ட அளவு தின்னுட்டு இதே பதிவு செய்கின்ற அந்த நியூஸ் சேனல்களும் அதை தின்றுதான் செத்து போகிறார்கள் இல்லையா? ஆக சாதாரண உணவை தின்று சாகிற உணவை பற்றி பேசாமல் ஒரு இயற்கை உணவை சாப்பிட்டாது தெரியாதவன், ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகிறவன், ஒரு ப்ளஸ் டூ படிக்கிறவன், ஒரு கல்லூரி பெண்ணோ அல்லது கல்லூரி ஆணோ அல்லது தனக்கு நோய் வந்த ஒரு மருத்துவர்களோ தன் நோயை குணமாக்க முடியுமா? முதல்ல ஒரு நோய் வந்த மருத்துவர் எந்த துறை மருத்துவம் மருத்துவம் என்று சொன்னாலும் நான் உலகத்தில் எல்லாமே மருத்துவம் தான்.
அதாவது நோயை கட்டுப்படுத்துவதற்காக கொடுக்கிற மருந்துகள் எதுவும் நோயை குணமாக்குவது நோயை குணமாக்காது. நோயை கட்டுப்படுத்துவது என்பது வேறு, நோயை குணமாக்குவது என்பது வேறு. நோயை அழுத்தி வைக்கத்தான் முடியுமே தவிர நோயை குணமாக்க பரிணாம அறிவியல் அடிப்படையில் நோயை குணமாக்கும் அதிகாரம் உலகத்தில் எவனுக்கும் கிடையாது. நோயை குணமாக்குற அதிகாரம், நோயை முழுமையாக குணமாக்குற அதிகாரம் மருந்துகள், மாத்திரைகள், மூலிகைகள் எதுக்கும் கிடையாது. பரிணாமம் என்பது வேறு, விஷம் என்பது வேறு. விஷத்தால் மனிதன் நோயை அழித்து வைக்கலாமே தவிர நோயை குணமாக்க, இதுதான் பரிணாம அறிவியல். ஆக நோயை அழுத்தி வைப்பதை பயன்படுத்தி கொண்டு நோயை குணமாக்குதல் என்று சொல்வது அயோக்கியத்தனமானது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இது உலகத்தில் இருக்க எல்லா மருத்துவங்களும் செய்யக்கூடிய பித்தலாட்டத்தனமானது. ஆனால் நாம் இங்கே சொல்லுவது பரிணாம அறிவியல் அடிப்படையில் ஜீரண நீரை நிறுத்தி பழகுதல். ஜீரண நீர் என்பது ஒட்டுக்குடலுக்கு அடுத்தபடியாக வயிற்றில் சுரக்கிற கொடிய விஷ நீர். அது தனிப்பட்ட முறையில் ஒரு இடத்தில் சுரப்பது அல்ல, அது நினைத்தாலே சுரக்கும், நினைத்தாலே சுரக்கும். ஏன்னா ஜீரண நீர் என்பது நினைத்தால் சுரக்கும், பசிய பல பழ பழக்க வழக்கத்தால் சுரக்கும், நினைத்தால் சுரக்கும். இப்படியெல்லாம் பல்வேறு ம மனதோடு தொடர்புடையது, சுவையோடு தொடர்புடையது, கண்ணோடு தொடர்புடையது, மூக்கோடு தொடர்புடையது, காதோடு தொடர்புடையது, தொட்டால் தொடர்புடையது, இப்படி இல்லை பல வகையில் தொடர்புடையதான் ஐம்புலன்களோடு தொடர்புடையது இந்த ஜீரண நீர். இதெல்லாம் இயற்கை சக்தி புரிந்து கொண்டு வாழுகின்ற மட்டும்தான் முடியும். சரியா? அதனால் இது பெரிய எளிது எளிமையான காரணம் கா காரியம் இல்லை. அதனால் இந்த மாதிரி பழச்சாறு சாப்பிட்டு காய்கறி சாப்பிட்றவங்களும் முதல்ல இந்த புத்தகத்தை வாங்கி பொறுமையாக படிக்கணும். இது வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானியால் எழுதப்பட்டது. சரியா? இது எழுதி வந்து கிட்டத்தட்ட ஏறத்தாழ இருபத்தஞ்சு ஆண்டுக்கு மேலாச்சு. இதை அச்சிட்டு வெளியிட்டவர் டாக்டர் மகாலிங்கம், பொள்ளாச்சி தொழிலதிபர் மகாலிங்கம் தான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தில் அச்சிட்டு வெளியிட்டார். சரிங்களா? டாக்டர் மகாலிங்கம் அவர் முன்னுரை கொடுத்திருக்கிறார். மனிதன் பிறக்கிறான், பிறகு போராடுகிறான், இன்ப துன்பத்துக்காக அலைகிறான், கடைசியில் அவன் நோய்க்காக போராடுவதுதான் மிகப்பெரிய கொடுமையான சித்திரவதையாகும். அதை நீக்குவதற்கு ஒரு சிறந்த ஒரு கலைதான் நீர் மருத்துவ கலை என்று பதிவு பதிவு செய்கிறார். அவர் வந்து அருள் செல்வம் மகாலிங்கத்தினுடைய அணிந்துரைகள் என்ற நூலே இருக்குது. அருள் செல்வம் மகாலிங்கம், தொழிலதிபர் மகாலிங்கத்தினுடைய அணிந்துரைகள். அவர் எத்தனையோ நூல்களுக்கு அணிந்துரை வழங்கியிருக்கிறார். அதில் பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா அந்த அவர் நூல்களில் அணிந்துரையில் உணவில்லாமல் வாழும் கலை என்ற நூலு கூட அறிந்து அணிந்துரை வழங்கியிருக்கிறார். அந்த நூலகத்தில் போனால் பார்க்கலாம். வெறும் அணிந்துரை மட்டுமே என்னென்ன புத்தகத்துக்கு மகாலிங்கம் அவர்கள் அணிந்துரை வழங்கியிருக்கிறார்னு சொல்லும் பொழுது ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட நூல்களுக்கு அணிந்துரை வழங்கியிருக்கிறார். அந்த தொகுப்பை நான் பார்த்திருக்கிறேன், நூலகத்தில் இருக்கிறது. அதாவது உணவில்லாமல் வாழும் கலை என்ற நூலுக்கும் அணிந்துரை வழங்கியிருக்கிறார்.
ஒரு அணிந்துரை. ஆகிய இதில் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அந்த மனிதன் பிறக்கிறான், அவன் வந்து தன்னுடைய ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்காக. ஆக நமது முன்னோர்கள் சித்தர்கள் கண்டறிந்த முறையான நீருணவு முறையினை இந்த நூலில் நாம் உணவின்றி வாழவும், உணவுங்கிறது தேவையற்றது, உணவு என்பது தேவையற்றது, அது வந்து கொடி உணவு என்பது விஷத்தை ஏற்படக்கூடாது, ஃபுட் பாய்சன். உணவு என்பது தேவையற்றது. நாம் சாப்பிட்டாச்சு, பிறக்கிறப்ப நாம் வந்து பழங்களை சாப்பிட்டு வளர வேண்டும், அது நமக்கு தெரியல. தாய்ப்பால் குடித்து வளர்ந்தோம், அப்போ ஐந்து அறிவு, அது நமக்கு தெரியல. பிறகு ஆறாம் அறிவு வளர்கிறது. அப்போ நம்ம உணவு பழக்கத்தை பின்பற்றுகிறோம். சாதாரண உணவு, கொடூரமான மாவை சாப்பிட்டு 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 இறந்து போகிறோம். அந்த மாவு தான் மனிதனை குலசிக்கிறது. ஆக அதனால் நாற்றம் அடிக்குது. தினமும் வாயில் வந்து கடுமையான மலநாற்றம் வர்றதுக்கு காரணம் சிறுநீர் மலநாற்றம், வாய் மலநாற்றம், உடல் வேர்வை துர்நாற்றம், கொடூர எண்ணங்கள், இதெல்லாம் இந்த சாதாரண உணவினால் ஏற்படுகின்ற கொடூரங்கள். அதனால தான் வந்து எல்லா மடத்துலேயும் சரி, எல்லா மதங்களையும் சரி, அதிகமாக பெண்கள் மேல் நடக்கிற அந்த கொடுமையை காரணமே இந்த அவங்க சாப்பிட்ற சாதாரண உணவு தான். பெண்கள் மேல் நடத்துகிற கொடுமைகள், குழந்தைகள் நடக்கிற கொடூரங்கள். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தா எங்கே பார்த்தாலும் சிறு பெண்கள் மேலே கொலை செய்வதும் அவர்களை பாலியல் வன்புறவு செய்வதெல்லாம் நடந்து வர்றதுக்கு காரணம் இந்த சாதாரண உணவு தான். இது போக மடத்தில் நடக்கிற கொடுமைகளை ஏராளம். கோயிலின் பெண்களுக்கு மேல் பெண் பெண்கள் மேல் வன்முறை நடக்கிறது, குழந்தைகள் மேல் வன்முறை நடக்கிறது. இப்போ சமீபத்தில் தர்மதலா என்ற இடத்தில் இருக்கிற அதர்ம தலாவாக மாறிவிட்டது. அங்கே அந்த கோயிலில் வந்து நாலாயிரம், மூவாயிரம், இரநூறு, நானூறு கணக்கே கிடையாது. என்ன சொல்கிறாங்கன்னு நமக்கு புரியல. நானூறு பெண்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் சிறுமிகள் அதிகமாக இருக்கிறார்கள், வயது வந்த பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள். சம்பந்தமே கிடையாது மதத்திற்கும் கொலைக்கும். எந்த கொலை செய்வது என்பது வேறு, மதம் என்பது வேறு. மதம் வந்து சில முன்னோர்களால் க கண்டுபிடிக்கப்பட்டது தான், கண்டுபிடிச்சி ஒரு ஒழுக்கத்தை சொல்லி இருக்கலாம். ஆனால் கடவுள் கடவுள் என்பது வேறு, மதம் என்பது வேறு. கடவுள் என்கிற ஒற்றை வரியை வைத்துக்கொண்டு குழந்தைகளை வேட்டையாடுவது, பெண்களை வேட்டையாடுவதெல்லாம் சர்வசாதாரணம் நடந்து வருகிறது. இன்று இல்லை, அந்த காலத்திலிருந்தே பெண்களை வேட்டையாடி இருக்காங்க, அந்த காலத்திலே குழந்தைகளை வேட்டையாடி இருக்கிறாங்க. எல்லா மதங்களும் இந்த தவறு செய்கின்றன. கடவுளுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆக மனிதன் தான் கடவுள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகினால தான் இந்த யோக மார்க்கங்கள், யோக மார்க்கம் தனித்து செய்ய வேண்டியது. ஏதோ கூட்டாஞ்சோறு சேர்ந்துட்டு ஒரு மடத்தில் போய் சேர்ந்துட்டு செய்கிறதும் கிடையாது. இன்றைக்கி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் யோக மன்றங்கள்ங்கிற பேரில் பல அட்டூழியங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டன. அதனால் நம்ம தனி மனிதன் தான் இங்கே ஒழுக்கம். தனி மனிதனுக்கு யாருக்கும் தேவையில்லை. ஒரு அஞ்சு சென்ட் இடம் இருந்தால் போதும், நம்ம தனித்து இயங்கி இயற்கை காற்றில் வாழ்கின்ற முறை. நான் அப்படித்தான் தனித்து தான் இயங்கிக் கொண்டிருக்கிறேன் கடந்த இருபத்தஞ்சி வருஷமாக. எனக்கு எனக்கு இந்த மன்றங்கள், யோக மன்றங்கள், திருட்டு கும்பலோட தொடர்பும் கிடையாது, என்னன்னே தெரியாது. இது முழுக்க முழுக்க மெய் அறிவியல், பரிணாம அறிவியல், திருக்குறள், திருமந்திரம், தேவாரம், திருவாசகம், ஜெர்மன் டாக்டருடைய சளி குறைந்த உணவு, இப்படியெல்லாம் அடிப்படையாக கொண்டு செய்யப்படுகிறது. இது தனி மனிதன் செய்கின்ற விஷயம். தனித்திருந்து தனித்து தனித்திருந்து விழித்திருந்து பசித்திருந்து. ஆக பசித்திருந்து தனித்திருந்து விழித்திருந்து என்ற சூழ்நிலை கூட நீங்கள் தனிமையாக இருந்து செய்வது மிக மிக செய்யும். ஆகையினால் கூட்டாஞ்சோறு ஆக்கி பல பேர்த்த கொலை செய்கிற வேலையில் இதில் கிடையாது. உங்களை நீங்கள் சரி செய்ய வேண்டியது சொன்னால் வேறு எதையும் சரி செய்ய முடியாது. ஆகையினால் நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு இந்த எளிமையான இந்த உணவில்லாமல் வாழும் கலை புத்தகத்தை வாங்கி படிங்க. இது வந்து உங்கள் உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கிறது. ஒரு பிணத்தை கழுவுவதைப் போல உங்கள் உடம்பை கழுவ வேண்டும். உள் தூய்மை, நாக்கள் இருந்த நாக்கை நீக்கி நாட்டை நாக்கை நீட்டினால் காலையில் எழுந்திரிச்சு நாக்கை நீட்டி பார்த்தாலோ அல்லது வாயை ஊதி பார்த்தாலோ எந்த வகையான மல நாட மல வாடை வரக்கூடாது. எவனொருக்கு மல வாடை வருதோ அவன் தகுதியற்றவன் என்று பொருள். அவனுக்கு நிலையான ஆரோக்கியம் கிடைக்காது. ஆரோக்கியம் என்பது உடலும் மனமும் ஆன்மா என்று மூன்றும் சேர்ந்தது. ஆன்மா என்பது வேறு ஒன்றும் இல்லை, இயற்கை தான். சரியா? மனம் என்பது நமக்கு இருக்கிற இயற்கையோடு தொடர்புடைய ஒரு லிங்க். இந்த ஆன்மா என்று சொல்லக்கூடிய அந்த இயற்கை ஆற்றல் தான் ஆன்மா, வேற ஒன்றும் இல்லை. பெரிய ஆன்மா என்ற பெரியம்மா, பெரிய சக்தி என்று பொருள். அதோட தொடர்பு வைத்துக் கொள்வது அது மனம். ஆக அங்கே உடல், உடல், மனம், இயற்கை, இந்த மூன்றுக்கும் இந்த இந்த உடலுக்கும் ஆன்மாவுக்கும் இணைப்பு புள்ளியாக இருப்பது அந்த மனம். அவர் தான் நடுவர் அப்படி வச்சுக்கலாம். ஆக அந்த மனம் மாற வேண்டும், இதுதான் அடிப்படை. ஆகையினால ரொம்ப எளிமையானது, நிதானமானது. மருத்துவ ஆய்வு இல்லாமல் செய்யக்கூடாது. இதை வாங்கி பல முறை படிக்கணும். எடுத்தோடனே பழங்களுக்கு கீரைகளுக்கெல்லாம் போகக்கூடாது. நீரை நீரை அடிப்படையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீர் வந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அருந்தி பார்க்கணும். அதற்கப்புறம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு உங்கள் உணவு பழக்கத்தை ஆரம்பிக்கணும். அதற்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நீர் பயிற்சி செய்யணும். அதற்கப்புறம் உணவு பழக்கத்தை ஆரம்பிக்கணும். பசி இல்லாத பொழுது எதுவும் சுடக்கூடாது. இப்படியே செஞ்சுட்டே வரணும். செஞ்சுட்டு வர்றப்போ படிப்படியாக படிப்படியாக பத்து மணிக்கு சாப்பிட்றது பதினொரு மணி அந்த இடைவெளி நேரத்தில் நீரை மருந்தாக இருந்துடணும். ஒரு சைவ உணவு சாப்பிட்டு வேணும். இப்படி மெல்ல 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 ஆறு நூற்றி எண்பது நாள் வந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளும் பட்டினி போடாமல் மாலை ஒரு வேளை வேக வைத்த காய்கறிகளும் சிறிதளவு அன்னம், சிறிதளவு சோறு, சிலதளவு சப்பாத்தி, சிலதளவு இட்லி, ஏதோ ஒன்று ஏதோ ஒரு சை ஒரு சக்க ஒரு திட உணவை வைத்துக்கொண்டு எண்பது விழுக்காடு காய்கறி உணவை வைத்துக்கொண்டு ஒரு பதினஞ்சு இருபது முப்பது விழுக்காடு ஒரு சப்பாத்தி மாதிரி ஒன்று வைத்துக்கொண்டு இப்படி சாப்பிட்டு கழிச்சிக்கிட்டே வர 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 உங்கள் உடல்நிலை கரைஞ்சி கரைஞ்சி வரும். அந்த ஏன் கரையுதுன்னா உள்ளே சாப்பிட்ட மாவு கொழுப்பாக மாறி உங்களை சாவடிக்கிறது. மாவு ரத்தத்தில் மட்டும் படிகிறதில்ல, மாவு வந்து மலத்துவாரத்தை உணவு பாதையில் மட்டும் படிகிறதில்ல, மாவு என்பது இரத்த குழாயில் மட்டும் படிகிறதில்ல, மாவு என்பது காற்று குழாயில் மட்டும் படிகிறதில்ல. இது போக கிட்டத்தட்ட நம்ம உடம்புல பதினோரு வகையான அடுக்குகள் இருக்கின்றன, பன்னிரெண்டு வகையான அடுக்குகள் இருக்குது. அந்த அடுக்கில் பூரா பன்னிரெண்டு செயல்பாடுகள், அந்த செயல்பாட்டில் பூரா கொழுப்பு போய் படிச்சிருக்கும். அதில் மருந்து படிச்சிருக்கும், அதில் கொழுப்பு படிஞ்சிருக்கும், மாவு படிஞ்சிருக்கும். எரிக்கப்படாத மாவு, எரிக்கப்படாத கொழுப்பு, நாம் சாப்பிட்ட சிறு சிறுந்து சாப்பிட்ட மருந்துகள், ஆன்டிபாடி, ஆன்டிசெப்டிக், ஆன்டி வைரஸ், இதெல்லாம் படிச்சிருக்கும். அதை மெல்ல மெல்ல கரைச்சி கரைச்சி எடுக்கணும். இது கரைச்சி எடுக்கிறதுக்கு ஆறு மாதம் ஆகும். கடைசியில் தான் முழு சுத்தம் ஏற்படும்.
முழு சுத்தம் ஆனதுக்கப்புறம் சரி குடல் சுத்தமாச்சு இல்லையான்னு பார்ப்பதற்கு ஒரு அரை கிலோ வேக வைத்த பழங்களை, அரை கிலோ பழம், அரை கிலோவோ முக்கால் கிலோ பழம், ஏதோ ஒரு பழத்தை ஏதோ ஒரு பழம் சாப்பிட்டு சாப்பிட்டு அது வெளியே போதானே பார்க்கணும். அது அஞ்சு நாலு மணி நேரத்தில் இந்த சாப்பிட்ட பழமானது எந்த வகையான மழை வாடகை இல்லாமல் வெளியே போயிடுச்சுன்னா உடல் சுத்தமாயிடுச்சுன்னு பொருள். அப்போ சுத்தமாயிடுச்சுன்னு பார்ப்பதற்குத்தான் பழம் சாப்பிட்றோம் தவிர தின தினமும் பழத்தை தின்று வாழ்வதல்ல. உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை, பழங்களுக்கும் ஆரோக்கியத்துக்கு எந்த தொடர்பும் இல்லை, காய்கறிக்கும் ஆரோக்கியத்துக்கு எந்த தொடர்பும் இல்லை, கீரைச்சேருக்கும் ஆரோக்கியத்துக்கு எந்த தொடர்பும் இல்லை, நீருக்கும் ஆரோக்கியத்துக்கு எந்த தொடர்பும் இல்லை. நீர் என்பது கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் உராய்வை குறைப்பதற்கும் தானே தவிர நீரை குடி லிட்டர் கணக்காக குடிச்சிட்டு வாடுறது கிடையாது. காய்கறி கிலோ கணக்காக சாப்பிட்டு வாடுறது கிடையாது. இதெல்லாம் அடிப்படையில் தவறானது, தவறானது, தவறானது. ஏற்கனவே இல்லை உள்ளே இருக்கிற ஏற்கனவே உள்ளே சாப்பிடப்பட்ட அந்த மாவு பொருளையும் அந்த கொழுப்பையும் மருந்தையும் எடுப்பதற்குத்தான் தண்ணீரும் துடப்பக்கட்டையை போல கீரையை பயன்படுத்தி மலத்துவாரத்தை சுத்தம் செய்வாப்ப. அவர் மலத்துவாரத்தை சுத்தம் செய்யணும், இரத்த பாதை சுத்தம் செய்யணும். மலத்தையும் இரத்த பாதையும் சுத்தம் செய்து கொண்டு வந்தால் உடல் மெல்ல மெல்ல கரைந்து உடம்பு நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றும். நைட்ரஜன் நானோ பார்ட்டிகளாக இருக்கலாம், உள்ளே போனால் புரோட்டீன் பார்ட்டிகளாக மாறிடும். Nitrogen nitrogen nano particle to protein particle, இப்படி மாறி மாறி உடம்பு ஆரோக்கியத்தை பெற முடியும். இதை விரும்புகின்றவர்களை வரலாம். சாதாரண பெண்கள் கூட வாங்கி படித்து முன்னேறலாம், ஆண்கள் படித்து முன்னேறலாம். எல்லாரும் ஓராண்டு செஞ்சாகணும். கடுமையான விதிகள் இருக்கிறது, கடுமையான மருத்துவ சோதனை இருக்கிறது, கடுமையான கட்டண முறை இருக்கிறதெல்லாம் உட்பட்டவங்க வந்தீங்கன்னா நோயற்று வாழலாம். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நன்றி.